வேலூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள திருத்தலம் திருக்காஞ்சனகிரி ஆகும். இங்கு எரிமலை குழம்புகளால் உருவான சிவலிங்கம் மற்றும் நந்தி மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். நூற்றுக்கணக்கான சின்னஞ்சிறு சிவலிங்கங்களும் எண்ணற்ற நந்தி சிலைகளும் வரிசையாக காட்சி தருவது சிறப்பானதாகும். இந்த இடத்தில் ஸ்ரீலஸ்ரீ சிவஞான சுவாமிகளின் ஜீவ சமாதியும் அமைந்திருக்கின்றது. கஞ்சன் என்ற அசுரனை 10 துண்டுகளாக்கிய நந்தி பின் வேறு எந்த அசுரரும் வந்துவிடாதவாறு திரும்பி பார்த்தபடியே அமர்ந்துள்ளார். கஞ்சன் என்ற அசுரனுக்கு வரமளித்ததால் திருக்காஞ்சனகிரி என்று பெயர் பெற்றது. இங்கு மணி எழுப்பும் பாறை உள்ளது. மிகவும் அமைதியான இயற்கை வளம் சூழ்ந்த திருத்தலம் ஆகும். அனைவரும் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய திருத்தலம். சிவாய நம.
கைலாசநாதன் வாழ்க, அவனிரு தாழ் வாழ்க, சிவனடியாரை ஆட்கொள்ளும் சிவனருள் வாழ்க. கைலாசநாதன் வாழ்க, அவனிரு தாழ் வாழ்க, சிவனடியாரை ஆட்கொள்ளும் சிவனருள் வாழ்க. கைலாசநாதன் வாழ்க, அவனிரு தாழ் வாழ்க, சிவனடியாரை ஆட்கொள்ளும் சிவனருள் வாழ்க. சிவ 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 சிவ.
Thanks for watching. Like, subscribe and share.